என் பிள்ளையே, நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். இனி உன் இரவு அழுகையாக இருக்காது, அது சந்தோஷத்தால் நிரம்பும். நீ சுமந்த பாரம் நீங்கிவிடும். நான் தரும் சமாதானம் உன் உள்ளத்தில் பொங்கும். உன் வாழ்க்கையின் மீது சாபம் அல்ல, ஆசீர்வாதம் பேசப்படும். உன் குடும்பத்தை நோக்கி மக்கள் சொல்வார்கள், இவர்கள் மீது தேவனுடைய கிருபை வெளிப்பட்டிருக்கிறது என்று. என் பிள்ளையே, இனி நீ கீழாக இருக்க மாட்டாய், மேலே மட்டுமே இருப்பாய். இனி நீ பிச்சை கேட்க மாட்டாய், ஆசீர்வதிப்பவன் ஆகஸ்ட் இருப்பாய். உன் கையில் குறைவல்ல, நிறைவு இருக்கும். உன் வாயில் கண்ணீரல்ல, சாட்சி இருக்கும். நீ நம்பிக்கை இழக்காதே. உன் நம்பிக்கையே உன் ஆசீர்வாதத்தின் திறவுகோல். உன் கஷ்டம் நிறைந்த நாட்கள் கடந்துவிட்டன. இப்போது உன் ஆசீர்வாதத்தின் நாட்கள் பிறந்துவிட்டன. என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மக்கள் உன்னை விட்டாலும் நான் உன்னை விட்டு போகவில்லை. நீ நடந்த வழியில் நான் உன் கூட இருந்தேன். நீ விழுந்தபோது நான் உன்னை தூக்கிக் கொண்டேன். நீ சோகத்தில் இருந்தபோது என் குரல் உன் உள்ளத்தில் ஒலித்தது. இன்று நான் உன்னிடம் அறிவிக்கிறேன், கஷ்டம் மாறி ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை சாட்சி நிறைந்ததாக இருக்கும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உன் கைகளில் வளம் பெருகும். உன் கால்கள் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடக்கும். உன் மனம் சாந்தியால் நிரம்பும். உன் வாழ்க்கையை நான் புதிய உயரத்திற்கு அழைத்துச் செல்வேன். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய வாழ்க்கையை மாற்றியது ஆண்டவர்தான் என்று அறிவார்கள். ஆகையால் சோர்வடையாதே, அஞ்சாதே. உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் ஆசீர்வாதத்தின் நேரம் வந்துவிட்டது. என் அன்பான பிள்ளையே, நீ பல நாட்களாக அனுபவித்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் நான் கண்டேன். உன் இரவில் கண்ணீர் சிந்தியதை நான் எண்ணினேன். மனிதர்களால் சொல்ல முடியாத அந்த வலியையும் உன் மனதில் மறைத்து வைத்திருந்த உன் யோசனைகளையும் நான் அறிவேன். ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்கிறது? எப்போது இந்த கஷ்டம் முடிவடையும் என்று நீ உன்னுள் பலமுறை கேள்வி கேட்டாய். இன்று நான் உன்னிடம் அறிவிக்கிறேன், கஷ்டத்தின் நாட்கள் முடிந்துவிட்டன. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் புதிய காலம் பிறந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் கஷ்டம் வீணாகாது.
உன் கண்ணீர் நான் சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஒருநாள் அனுபவித்த வலிகள் நாளை உனக்கு சாட்சியாய் மாறும். மக்கள் உன்னை பார்த்து, இந்த கஷ்டப்பட்டவனுக்கு ஆசீர்வாதம் இப்படியா வந்திருக்கிறது என்று வியக்கும். உன் எதிரிகள் உன்னை தாழ்த்த முயன்றாலும் நான் உன்னை உயர்த்துவேன். உன் நெருங்கியவர்கள் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனிமையில் இருந்தபோது கூட நான் உன்னை கைவிடவில்லை. என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் கதையை மாற்றப் போகிறேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் வெற்றி வரும். நீ இழந்த இடத்தில் ஆசீர்வாதம் பெருகும். நீ அடைக்கப்பட்ட கதவுகளை பார்த்து சோகப்பட்டாய். ஆனால் இப்போது நான் திறந்த கதவுகளை உன் முன் வைப்பேன், யாராலும் அதை மூட முடியாது. நீ வாழ்ந்த வாழ்க்கை ஒருநாள் கஷ்டம் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் இனிமேல் அது சாந்தியும் வளமுமாக மாறும். உன் கைகள் ஆசீர்வாதத்தைத் தொடும். உன் இல்லத்தில் சிரிப்பு ஒலிக்கும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்வில் புதிய தொடக்கம் தருகிறேன். உன் கடந்த காலத்தை மறந்துவிடு. கஷ்டத்தை நினைத்துக் கொண்டே அழாதே. அந்த நாட்கள் போய்விட்டன. உன் வாழ்வியல் புதிய அத்தியாயத்தில் நான் ஆசீர்வாதங்களை எழுதப் போகிறேன். நீ பயந்திருந்த இடத்தில் துணிவு வரும். நீ தோல்வியடைந்த இடத்தில் வெற்றி வரும். நீ குறைவாக இருந்த இடத்தில் நிறைவாக ஆசீர்வாதம் பெருகும். என் அன்பான பிள்ளையே, நீ பல நாட்களாக கஷ்டத்தின் நிழலில் நடந்து கொண்டிருக்கிறாய். உன் இதயம் சுமையால் நெருக்கப்பட்டு உன் கண்ணீர் இரவில் தலையணையில் விழுந்ததை நான் பார்த்தேன். உன் உயிரில் எத்தனை வலி, எத்தனை கவலை, எத்தனை சுமை இருந்ததோ அதை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். மக்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அருகிலிருந்தவர்கள் கூட உன் கஷ்டத்தை சிரித்து புறக்கணித்து சென்றார்கள். ஆனால் நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலகவில்லை. நீ உன்னுள் பலமுறை கேள்வி கேட்டாய், என் வாழ்க்கை எதற்காக இப்படி? எப்போது என் கஷ்டம் முடியும்? ஏன் நான் மட்டும் இந்த பாதையில் நடக்கிறேன் என்று. அந்த கேள்விகளுக்கு இன்று நான் தான் உனக்கான பதில். என் பிள்ளையே, இன்று உன்னிடம் சொல்கிறேன், உன் கஷ்டம் முடிவடைகிறது. உன் ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டம் உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை வடிவமைக்கத்தான் வந்தது. நான் அனுமதித்த அந்த சோதனைகள் உன் நம்பிக்கையை வலுவாக்கின. நீ விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்கக் கற்றுக்கொண்டாய். உன் மனம் பலமாகியது.
இனி உன் வாழ்வியல் புதிய அத்தியாயத்தில் அந்த அனுபவங்கள் உனக்குச் சாட்சி ஆகும். நீ மக்கள் முன்பு குறை சொல்லப்பட்டவனாக இருந்தாய். ஆனால் நான் உன்னை மகிமைப்படுத்துவேன். நீ என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று எண்ணினாய். ஆனால் உன் வாழ்வியல் சிறந்த நாட்களை நான் இப்போதுதான் ஆரம்பிக்கிறேன். உன் கதையை நான் புதிதாய் எழுதுகிறேன். நான் உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் தருகிறேன். உன் வீட்டில் இருந்த சண்டைகள் சாந்தியாக மாறும். உன் பொருளாதார குறை நிறைவாக மாறும். உன் உடலில் இருந்த நோய் குணமாகும். உன் இதயம் சுமையிலிருந்து விடுபடும். நீ பசியோடு இருந்த இடத்தில் இனி உண்டு நிரம்பும். நீ குறைவோடு இருந்த இடத்தில் நிறைவு பொங்கும். உன் குடும்பத்தில் சிரிப்பு ஒலிக்கும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி. நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன்னை சிரித்தவர்கள் நாளை உன்னிடம் வந்து உதவி கேட்பார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன் ஆசீர்வாதத்தைக் கண்டு வியப்பார்கள். உன்னை தாழ்த்தியவர்கள் உன் மேன்மையை ஒப்புக்கொள்வார்கள். உன் கண்ணீரை நான் சாட்சியாக மாற்றுவேன். உன் தோல்வியை நான் வெற்றியாக மாற்றுவேன். உன் தடைகளை நான் சாலைகளாக மாற்றுவேன். உன் தாழ்வை நான் மேன்மையாக மாற்றுவேன். நீ அனுபவித்த வலிகள் உனக்கு வீணாகாது. அந்த வலிகளுக்குப் பின் ஆசீர்வாதம் உனக்காக காத்திருக்கிறது. நீ கடந்த பாதை சிரமமாக இருந்தாலும் எதிர்காலம் மகிமையால் நிரம்பியதாக இருக்கும். இனி உன் இரவு அழுகையல்ல, அது சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். உன் சுமை போய்விடும். உன் இருதயத்தில் சமாதானம் பொங்கும். நீ வாழும் இடம் மகிழ்ச்சியால் நிரம்பும். நான் உன்னை புதிய நிலைக்கு அழைத்துச் செல்கிறேன். நீ எப்போதும் கேட்டு வந்த அந்த ஆசீர்வாதங்களை நான் உனக்குக் கொடுக்கிறேன். உன் குடும்பம் ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். உன் இல்லத்தில் வளம் பெருகும். உன் கைகளில் நிறைவு இருக்கும். நீ இழந்த வருடங்களை நான் திருப்பித் தருவேன். நீ வீணாக கடந்த நாட்களை ஆசீர்வாத நாட்களாக மாற்றுவேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் வெற்றி உன் கையிலே வரும். இனி நீ கீழே இருக்க மாட்டாய், மேலே மட்டுமே இருப்பாய். இனி நீ சுமை சுமப்பவன் அல்ல, ஆசீர்வதிப்பவன் ஆகஸ்ட் இருப்பாய். உன் வாழ்க்கையின் கதை முழுவதும் மாறும். நீ பயந்த இடத்தில் துணிவு வரும். நீ சோர்ந்த இடத்தில் வல்லமை வரும். நீ அடைந்த இடத்தில் பெருகும் ஆசீர்வாதம் வரும். உன் குடும்பத்தைக் கண்டு மக்கள், இவர்களின் வாழ்க்கையில் தேவனுடைய கிருபை வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார்கள். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். மனிதர்கள் உன்னை விட்டுச் சென்றாலும் நான் உன்னுடன் இருந்தேன். நீ தனியாக நடக்கவில்லை. ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடந்தேன்.
இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் கஷ்டம் நிறைவடைந்தது. உன் ஆசீர்வாதம் பெருகும் நேரம் பிறந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை சாட்சி நிறைந்ததாக இருக்கும். உன் வாயில் கண்ணீர் அல்ல, சாட்சி. எதிரிகள் உன்னை அழிக்க முயன்றாலும் அவர்கள் வெற்றி பெறமாட்டார்கள். நான் உன்னை காக்கிறேன். உன்னை எதிர்த்த ஆயுதம் எந்த ஒன்றும் வெற்றி பெறாது. உன் வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. நான் திறந்த கதவுகளை யாராலும் மூட முடியாது. நீ சுமந்த பாரத்தை நான் இறக்கிவிடுகிறேன். உன் வாழ்க்கையில் புதிதாய் ஒரு வெளிச்சம் உதிக்கிறது. உன் குடும்பம் புதிய ஆசீர்வாதத்தில் நடக்கும். உன் கைகள் நிறைவோடு ஆசீர்வதிக்கப்படும். இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். நீ உழைத்த உழைப்பின் பலன் இனி கைக்கு வரும். நீ விதைத்த கண்ணீரின் விதை இப்போது சிரிப்பின் அறுவடையாக வரும். நீ சந்தித்த தோல்விகள் இனி வெற்றியாக மாறும். உன் வாழ்க்கையை நான் உயர்த்துகிறேன். உன்னைச் சிரித்தவர்கள் உன் ஆசீர்வாதத்தைக் கண்டு வியந்து போவார்கள். உன்னைச் சோதித்தவர்கள் உன் சாட்சியைக் கண்டு மகிழ்ந்து போவார்கள். உன்னை நிந்தித்தவர்கள் உன் வெற்றியை ஒப்புக்கொள்வார்கள். என் பிள்ளையே, சோர்வடையாதே. உன் கைகளைத் தாழ்த்தாதே. உன் நம்பிக்கையை இழக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வை நான் ஆசீர்வாதங்களால் நிரப்பப் போகிறேன். இனி உன் வாழ்வில் வலி அல்ல, சாட்சி இருக்கும். சுமை அல்ல, சாந்தி இருக்கும். கண்ணீர் அல்ல, மகிழ்ச்சி இருக்கும். குறை அல்ல, நிறைவு இருக்கும். என் பிள்ளையே, நீ இப்போதும் கேட்கிறது ஒரு வாக்குறுதி. உன் கஷ்டம் மாறி ஆசீர்வாதம் பெருகும் நேரம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் கண்ணீரை சாட்சியாகவும் உன் கஷ்டத்தை ஆசீர்வாதமாகவும் மாற்றுகிறேன். இனி உன் வாழ்க்கை ஆசீர்வாதம் பெருகும் காலத்தில் நடக்கும்.